Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 37. நானே பண்டரிநாதன். தான்துல்வாடி என்கின்ற கிராமத்திலிருந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக ஒரு பிராமணன் வந்திருந்தான். அவன் பண்டரிநாதருடைய பரமபக்தன். அவர் வார்கரியாக வருடத்திற்கு இருமுறை பண்டரிபுரத்திற்கு சென்று விடுவான். அப்படி ஒரு முறை அவர் பண்டரிபுரம் பயணம் மேற்கொண்ட போது வழியில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கண்டார். ஸ்ரீ சுவாமிகளின் தேஜஸ்வினியான முகமும் பிரமிக்க வைக்கும் அஜானு பாகுவான உடலமைப்பை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு மதிமயக்கம் ஏற்பட்டு விட்டது. அவர் தன்னை மறந்து தான் ஒரு வார்கரி என்பதை நினைவில் கொள்ளாமல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடனேயே தங்கிவிட்டார். அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பிடித்தவாறு பஜனை பாடல்களை பாடிக்கொண்டு பக்தி பெருக்கில் அவருடனேயே தங்கியிருந்தார். ஒரு நாள் அவ்வாறு பரவசமாக பஜனை செய்து கொண்டிருந்த போது அவர் சமாதி நிலைக்கு சென்று விட்டார். ஒரு சில மணி நேரங்களுக்கு பின்னர் சாதாரண நிலைக்கு திரும்பினாலும் அவருடைய கண்களில் இருந்து பேரானந்தம் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. அனைவரும் அவருடைய அனுபவங்களை விவரிக்குமாறு கேட்டனர். ஆகா, என்ன ஒரு அற்புதமான காட்சி! ஸ்ரீ சுவாமிதான் பண்டரிநாதன். பண்டரிநாதன் பண்டரிபுரத்தில் மட்டும் இல்லை, அவர் இங்கேயும் இருக்கிறார் என்று பேரானந்தமாக கூறினார். அந்த பிராமணருக்கு மட்டுமல்லாமல் அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் பண்டரிநாதனாக காட்சியளித்தார். ஆகா, எவ்வளவு பாக்கியம் செய்திருக்கிறார்கள்! ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த், ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.